சேரா, நான் செல்வி கிட்ட பேசணும், அவளோட போன் நம்பர் கொஞ்சம் கூட. நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னனே அவளோட போன் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு. அவளோட ஃப்ரெண்டு நம்பர் தான் என்கிட்ட இருக்கு. சரி அதையாச்சும் கொடு. அந்த நம்பரை நான் எங்கேயோ வச்சுட்டேன், எங்கன்னு ஞாபகம் இல்ல. செல்விய நாம மறைச்சு வச்சிருக்க விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். தீபனுக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் செல்வியை வெளியே விட்டா எல்லாம் கரெக்டா இருக்கும். வேலு, கம்பெனிக்காக நீ எவ்வளவோ உழைச்சிருக்க, அதனால நான் உன்னை ஒர்க்கிங் பார்ட்னரா ப்ரொமோட் பண்ண போறேன். இந்த இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடு. இங்க பாரு, நீ என் வீட்டுக்கு வர்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இதோட நிறுத்திக்கோ. உனக்கும் என் தங்கச்சிக்கு தான் டிவோர்ஸ் ஆயிடுச்சுல, அப்ப எதுக்கு திரும்பி திரும்பி எங்க வீட்டுக்கு வர? நான் உயிருக்கு உயிரா நேசிக்கிற சக்தி அங்க இருக்கா. அவ என் கூட வந்து சேர்ற வரைக்கும் நான் அங்க வந்துட்டு தான் இருப்பேன். வர வெள்ளிக்கிழமை உங்க கல்யாண நாள் அன்னைக்கு சக்தி உன் கூட கோயிலுக்கு வருவான்னு நினைக்கிறியா? சத்தியமா வரமாட்டான். என் ஃப்ரெண்டு தீபனுக்கும் சக்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் நினைக்கிறேன். நீ தேவையில்லாம வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சக்தி இவனால் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். செல்வி அடிக்கடி ரூம்ல இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே வேற இருக்கா. இன்னும் எவ்வளவு நாள் தான் அவளை இப்படி ரூம்ல அடைச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறது? செல்வி எப்படியாச்சும் வேலுவையும் சக்தியும் சேர்த்து வைக்கணும்னு குறியா இருக்கா. அவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கறதுக்காக அவ என்ன வேணாலும் பண்ணுவா. என்னடா யாரோ ரவுடிங்க எல்லாம் சேர்ந்து உன்னை அடிச்சிட்டாங்களாமா? என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ எப்ப வீட்டுக்கு வரேன்னு சொல்லு. யார் அது பெல் அடிக்கிறது? நீங்க என்ன பார்க்க வருவீங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கலங்க. சாரிங்க, என்னால தானே உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை. எனக்காக நீங்க ஏன் அவங்க கிட்ட போய் சண்டை போட்டீங்க? அவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்கன்னு விட வேண்டியதானே. அதை எப்படிங்க விட முடியும்? உங்களை எப்படி அவன் தப்பா பேசலாம்? நான் உங்களுக்கு இன்னைக்கு சமைச்சு தரேன்.